யாருமே வந்து பேச மாட்டேங்கிறாங்களே, சைலண்டாக இருக்காங்க. லைவ் முடிச்சுக்கலாமா? யார் இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், welcome. வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்க. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ.
வசந்த ஊஞ்சலிலே அசைந்த பூங்கொடியே, உதிர்ந்த மாயம் என்ன, உன் இதய சோகம் என்ன, உன் இதய சோகம் என்ன? நூலும் இல்லை வானும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா, நாதி இல்லை தேவி இல்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா, நானும் வாழ்வை ரசிப்பேனா? நூலும் இல்லை வானும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா, நாதி இல்லை தேவி இல்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா, நானும் வாழ்வை ரசிப்பேனா? ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கப்பா, பாட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு. நினைவு வெள்ளம் பெருகிறது, நெருப்பெனவே சுடுகிறது, படுக்கை விரித்து போட்டேன் அதில் முள்ளாய் அவளின் நினைவு, பாழும் உலகை வெறுத்தேன் அதில் ஏனோ இன்னும் உயிர்.